என்ன மோளே, உன் மாமியார் எப்படி? சோறெல்லாம் ஒழுங்கா போடுகாளா? உன்கிட்ட நல்லா அன்பா பாசமா இருக்காளா?
போங்கம்மா நீங்க வேற, அன்புக்கும் பாசத்துக்கும் ஒன்றும் குறவு இல்லை. ஆனா சோத்தை தான் போட மாட்டேங்க அவ. என்னை பத்தி தான் உனக்கு தெரியுமில்ல, சாப்பாடுன்னா அப்படியே அள்ளி கட்டிட்டு சாப்பிடுவேன். அங்க என்னடான்னா தினமும் கஞ்சியும் ஊறுகாயும் வச்சு என்ன கொலையா கொல்லுகாவம்மா. அதான் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போறேன். நம்ம வீட்டுக்கு வந்தாதான் ஒரு கறியே கண்ணுல பார்க்க முடியுது. என் மாமியாரு வெறும் கஞ்ச பிசுனாரியா இருப்பா போல. நல்ல இடத்துல நீங்க என்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறிய போங்க.
அப்படியா மோளே, வெறும் கஞ்ச பிசுனாரியா? சே, பிள்ளைகளுக்கு ஒழுங்கா ஒரு சாப்பாடு கூட ஒழுங்கா போட முடியலையா இவளுக்கு? என்னதான் பொம்பளையோ இவா, சாப்பாடு போடாம இந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு எங்க தான் கொண்டு போறாளோ தெரியல.
ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் என் மாமியார குறையே சொல்ல முடியாதுமா. இந்த வயசுலயும் வெளியில எங்கேயாவது போயாச்சுன்னா நகையெல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா மினுக்கி கிழிக்கிட்டு தான் போவோம் பாத்துக்கிடுங்க. எப்படியும் ஒரு 200 பவுன் நகையாவது வச்சிருக்கோம்.
அப்படியே மோளே, 200 பவுன் மேல இருக்குமோ? சரி சரி, அப்படின்னா உன் மாமியார் மனங்குணாம நடந்துக்க மோளே. மாமியார் எது சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுக்க. உன் மாமியாருக்கு முகம் கிடையாதுல்ல, எப்படியும் கடைசி காலத்துல அம்புட்டு நகையும் உனக்கு தான் வரும். சாப்பாடு தான் உனக்கு பிரச்சனை. உனக்கு எப்பெல்லாம் கறி சாப்பிடணும்னு தோணுவோ அம்மா வீட்டுக்கு வந்துரு. நான் உனக்கு ஆட்டுக்கறி அந்த கறி இந்த கறி நீ ஆக்கி போட்டு உன்னை உடம்ப நல்லா தேத்தி அனுப்புங்க. என்ன?
ஆ சரிம்மா.
காலையிலே ரெண்டு பேரும் பயங்கரமெல்லாம் பேசிட்டு இருக்காவ. எப்படியும் நம்மளை பத்தி தான் பேசுவாவ. என்ன பேசுவாவன்னு கொஞ்ச நேரம் நின்று கேட்போம். மோளே, நான் சொன்னதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கட்டும் மோளே. மாமியார்கிட்ட பார்த்து பத்திரமா நடந்துக்க. நகை உன் கைக்கு வரது வரைக்கும் அவிய மனசு கோணாம நடந்துக்க. நகையே இவ்வளவு வச்சிருக்காவன்னா சொத்து பத்தெல்லாம் ஏராளமா வச்சிருப்பாவன்னு நினைக்கேன். எல்லாம் உனக்கு தான் மோளே வரும். அதனால அவசரப்படாம பொறுமையா இரு. என்ன?
ஓஹோ, மாமியார் கிட்ட இருந்து நகையும் சொத்தை எல்லாத்தையும் எப்படி வாங்குதுன்னு ஐடியா கொடுத்துட்டு இருக்க அந்த கிழவி. சரி சரி, நல்ல ஐடியா தான், நமக்கும் யூஸ் ஆகும்.
அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் யார் மூளை செய்வா? நீயா மாமியாரா?
வீட்டு வேலையெல்லாம் அவிய வேலையெல்லாம் அவிய செஞ்சிருவாம்மா. என் வேலையெல்லாம் நான் செஞ்சிருவேன். சோறு பொங்குது, நான் ஒரு சோத்தை மட்டும் பொங்கி வச்சிருவேன், அவ்வளவுதான். அதுல கொஞ்சம் போல தண்ணியை ஊத்தி எள்ளு போல ஊறுகாயும் தொட்டு திங்க போறோம். இதுல என்னம்மா எனக்கு பெரிய வேலை இருக்கு? அந்த வீட்டை பொறுத்த அளவுல வேலை விஷயத்துல எனக்கு நல்ல ரெஸ்ட் கிடைக்குமா. இருந்தாலும் எத்தனை நாளைக்கு தாம்மா இந்த கஞ்சியே குடிச்சிட்டு நான் உயிர் வாழ முடியும்? அதான் அப்பப்ப என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி என் மாமியாருக்கு தெரியாம ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஹோட்டல் சாப்பாடை சாப்பிடுவா? ஹோட்டல் சாப்பாடெல்லாம் உடம்புக்கு ஒத்துக்காது மோளே. அடிக்கடி ஹோட்டல் சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாது. என்னைக்காவது ஒரு நாள்னா பரவாயில்ல, என்னைக்கும் ஹோட்டல் சாப்பாடுனா உடம்பு என்னத்துக்கு ஆகுது மோளே? உனக்கு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னா எதை பத்தியும் கவலைப்படாம உன் மாப்பிளைய கூட்டிட்டு நேரா நம்ம வீட்டுக்கு வந்துரு மோளே. உங்க அண்ணி கையால நல்ல ஆட்டுக்கறியமா கோழி கறியமா நான் உனக்கு சமைச்சு போட சொல்லேன்.
ஆமா, நான் தானே ஒரு இழிச்சவாய் கிடைச்சிருக்கேன். அதனால இவிய வக்கனையா உட்காந்து சாப்பிடக்கு நம்ம எல்லாத்தையும் சமையல் பண்ணி கொடுக்கணுமா?
கிழக்கு இருந்தாலும் கொஞ்சம் கொழுப்பு கூடுதல் தான். ஏன் மாமியார் சமைச்சு கொடுக்கலன்னா என்ன? புருஷன்ட்ட சொல்லி நல்ல ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ வாங்கிட்டு வந்து இவளுக்கு சமைச்சு சாப்பிடலாம்ல. இவளுக்கு வேலை செய்யறதுக்கு வருத்தம். சரி மோளே, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. எதுக்குனாலும் அம்மா இருக்கேன். உனக்கு என்ன பிரச்சனைனாலும் உடனே அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். என்ன மோளே?
ஆ சரிம்மா.
கொஞ்ச நாள் தான் மோளே. உன் மாமியாருக்கு பிடிச்ச மாதிரி நடந்து அந்த வீட்டோட சாவி கொத்த நீ உன் கையில வாங்கிரு. அது வாங்குறதுக்கு அப்புறம் உன் ராஜ்யத்தை நீ ஆரம்பி. என்ன முக்கியமான விஷயம் மோளே, இது வரைக்கும் உன் புருஷன் அவ அம்மா பேச்ச கேட்டு தான் நடந்திருப்பாரு. ஆனா இப்பதான் நீ அந்த வீட்டுக்கு போயிட்டல, இனிமே உன் புருஷன் அவ அம்மா பேச்செல்லாம் கேட்கக்கூடாது. உன் கண்ட்ரோல்லே வச்சுக்க. நீ எது சொன்னாலும் நில்லு நான் நிக்கணும், போ நான் போனா வாண்ணா வரணும், அந்த அளவுக்கு கண்ட்ரோல்ல வச்சுக்க. என்ன
சொல்லிட்டீங்களா? இனிமே எல்லாத்தையும் நான் பாத்துக்கிடேன்.
மருமகளே, நீ எப்ப வந்த?
எத்தை, நீங்க உங்க மகள்கிட்ட மாமியாருக்கு சொத்தையும் நகையும் எப்படி வாங்குதுன்னு சொல்லி ஐடியா கொடுத்துருந்தீங்களா, அப்பவே வந்துட்டேன். நானும் நீங்க கொடுத்த ஐடியாவை ஒண்ணு விடாம அப்படியே ஃபாலோ பண்ணிடுறேன்.